இளம் வயதில் சஹாபாக்கள் எப்படி இருந்தார்கள் தெரியுமா சகோதரர்களே? இன்றைக்கி பார்க்குற மாரி நம்ம இளைஞர்கள் போல குடிக்கும் போதைக்கும் அடிமையாகிவிட்டு பப்ஜி போன்ற கேம்களை விளையாடிக்கிட்டு இப்படி அல்ல. அவர்களுடைய வாழ்க்கை விசித்திரமானது, நபிகளாரின் தோழமையோடு கொண்டது. ஐந்திற்கு முன் ஐந்தை பேணி பாதுகாக்கவும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபிமொழி நமக்கு ஞாபகம் இருக்கிறது இல்லையா? அதில் ஒன்று இந்த இளமையை பற்றி கேள்விங்க. உன்னுடைய இளமையை எப்படி கழித்தாய் என்று அல்லாஹ் கேள்வி கேட்பான். என்ன பதில் தயாரித்து வச்சுருக்கோம்? ஊர் சுற்றுறதும் வீடியோ கேம் விளையாடுறதும், இதை தவிர வேறு எதுவும் இருக்கா? இல்லை, மாஷா அல்லாஹ். 10 வயதில் இஸ்லாமை ஏற்றவர் அலி ரதியல்லாஹு அன்ஹு. மேலும் ஹீப்ரு மற்றும் அராமிக் மொழிகளை 17 நாளில் கற்றவர் ஜைத் இப்னு சாபித் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். இஸ்லாமை ஏற்றபோது அவங்களுக்கு வயது 11. இஸ்லாமிய பல சேவைகளை ஆற்றியிருக்கிறார். மேலும் சமுதாயத்தின் நம்பிக்கையாளர் என்று புகழப்பட்ட நபிகளாரால் அபு உபைதா அல் ஜர்ராஹ் 13 வயதில் இஸ்லாமை ஏற்றார். மேலும் நபி அவர்களின் வளர்ப்பு மகன் என அறியப்பட்ட நபிகளாரின் பணியாளரான ஜைத் இப்னு ஹாரிசா ஏற்ற வயது 15, இஸ்லாத்தை ஏற்ற வயது 15. ஒவ்வொரு நபிக்கும் ஒரு உதவியாளர் இருக்கிறாங்க. எனது உதவியாளர் ஜுபைர், சொர்க்கத்தில் ஜுபைரும் தல்ஹாவும் என்னுடைய அருகில் இருப்பார்கள் போன்ற பெரும் பெரும் சிறப்புகளை ஜுபைர் அடைந்தார்கள். 16 வயதில் இஸ்லாத்தை ஏற்றார்கள். எரியுங்கள் சாதை எரியுங்களின் தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் ஒரு சஹாபியை பார்த்து உஹது போரின் போது. யார் அந்த நபித்தோழர்? சாத் இப்னு அபி வக்காஸ். இவர் இஸ்லாத்தை ஏற்றது 17ஆம் வயதில். நடமாடும் ஷஹீத் ஒருவரை பார்த்து எவர் கண் குளிர விரும்புகிறாரோ அவர் தல்ஹாவை பார்க்கட்டும். உஹது போரின் நாயகனான தல்ஹா இப்னு உபைதுல்லா இஸ்லாத்தை ஏற்றது 17ஆம் வயதில். சொர்க்கத்தை கொண்டு நற்செய்தி வழங்கப்பட்ட 10 பேரில் முக்கியமானவர் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் இஸ்லாத்தை ஏற்றது 17ஆம் வயதில் என்று சொல்லப்படுகிறது. இஸ்லாமிய அழைப்பு பணிக்காக மதீனாவுக்கு அனுப்பப்பட்ட முதல் தூதுவர் யார்? முசாப் இப்னு உமைர். இஸ்லாமை ஏற்கும்போது அவர் வயது 18. மிகவும் அழகானவர், வசதியாக இருந்தவர். இஸ்லாத்திற்காக தன் வசதியையே தூர போட்டார். என் சமுதாயத்தில் ஹலால் ஹராம் குறித்த மிக அதிகமாக அறிந்து வைத்திருப்பவர் முஆத் இப்னு ஜபல் அவர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இவங்க இஸ்லாத்தை ஏற்றது 18ஆம் வயதில். 2 ரக்கைகளை உடையவர் ஏழைகளின் தந்தை என்று ஜாஃபர் இப்னு அபு தாலிப் கூறப்பட்டார். இஸ்லாத்தை ஏற்றது 22வது வயதில். 3 முறை கனவிலும் இந்த உலகத்திலும் சொர்க்கத்தை உங்கள் மனைவி என்று நபிகளாருக்கு சொல்லப்பட்டவர் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா இளம் வயதில் திருமணம் முடிக்கப்பட்டார். அறிவித்த 4வது இடம் பெற்றவர் அதிகமாக ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள். இவர்கள் இல்லை என்றால் பிஇத்னில்லா மார்க்கத்தின் கால் பகுதி சட்டங்கள் நமக்கு கிடைக்க காரணமானவர் கிடைத்திருக்காது என்று கூறுகிறார்கள் உலமாக்கள். முதல் முதலாக திருக்குரான் தொகுக்கப்பட்டு அமானிதமாக ஒப்படைக்கப்பட்ட உமர் அவர்களின் அன்பு மகள் அன்னை ஹப்சா அவர்கள் தன் வாழ்வியல் நெறியாக இஸ்லாத்தை ஏற்றவர். சவ்வாமா கவ்வாமா, அதிகமாக நோன்பு பிடிக்கக்கூடியவர்கள், அதிகமாக தொழுபவர்கள், இளம் வயதில்தான் இஸ்லாத்தை ஏற்றார்கள். ஹிஜ்ரத்தின் போது தௌர் குகையில் நபி அவர்களும் அபூபக்கரும் சிரமப்பட்டிருந்த போது 3 நாட்கள் தங்கியிருந்த போது சாமர்த்தியமான முறையில் அவங்களுக்கு தேவையான உணவு தண்ணீர் தயாரித்து கொண்டு வந்து 2 வாருடையவரே என்று நபி அவர்களால் புகழப்பட்ட வீரமங்கையார், இஸ்லாத்தில் முதல் குழந்தையை ஈன்றெடுத்த அபூபக்கர் அவர்களின் மூத்த மகள் அன்னை ஆயிஷாவின் சகோதரி அஸ்மா இஸ்லாமை இளம் வயதில் தழுவிய தொடக்க கால முஸ்லிம்களில் ஒருவராக இருந்தார். குறைஷிகளின் கொடுமை எல்லை மீறிய போது அபிசீனியாவுக்கு புலம்பெயர்ந்த முதல் முஸ்லிம் குழுவின் பெண்கள் அணிக்கு தலைமையாக இருந்தவர் யார்? ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹா. குழந்தை பருவத்திலேயே இஸ்லாமை ஏற்றவர். சொர்க்கத்தின் பெண்களின் தலைவி, என்னுடைய ஈரல் கொலை என்றெல்லாம் வர்ணிக்கப்பட்ட அண்ணல் நபியின் அருமை மகள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா குழந்தை பருவத்திலே இஸ்லாத்தை ஏற்றவர். உக்பத் இப்னு ஆமீர் 14 வயதில், Jabir ibn Abdullah, Abdullah ibn Masud, Khabbab ibn Aratt இவர்கள் எல்லாம் 16 வயதில், Akram ibn Abul Arqam, Asma bin Abi Bakr 17 வயதில், அபு மூசா அல் அஷரி 19 வயதில், சயத் இப்னு ஜைத் 19-20 வயதில், Uthman ibn Huwairith, Uthman ibn Affan, Abu Hurairah அவர்கள் 25-31 வயதில், இப்படி பலரும் இளம் வயதிலே இஸ்லாத்தை ஏற்று வரலாறு படித்தவர்கள். மேலும் தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் இஸ்லாத்துக்கு அர்ப்பணித்தவர்கள். இந்த இளைஞர்களெல்லாம் எங்கே? ஒரு புறம் சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்டவர்கள், ஒரு புறம் நம்மளுடைய இளைஞர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். இதற்கு நேர் மாறாக எதையுமே செய்யாமல் வெறும் உண்டு கழிப்பது, வகை வகையான உணவுகளை, மேலும் ஊர் சுற்றுவது, தவறான பழக்க வழக்கங்கள், ஆபாச விஷயங்களை பார்ப்பது, இப்படி உழன்று கொண்டிருக்கும் இன்றைய இளைஞர் சமுதாயம் எங்கே? சஹாபாக்களைப் போல இளைஞர்கள் இருக்க வேண்டும். அவர்கள் எப்படி இளமை பருவத்தில் இருந்தாங்க அப்படி வாழ முயற்சிக்க வேண்டும். அப்போதுதான் அல்லாவிடம் சொர்க்கத்தை கேட்க நாம் அருகதை உடையவர்கள்.